ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏனே போச்சுன்னா ஒரு தரமான சம்பவம் இன்னைக்கு கமலஹாசன் எபிசோடில் காத்துக்கிட்டு இருந்ததெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு ட்ரிபிள் எவிக்ஷன் இருக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் உள்ளே வந்திருக்கு. ஏன்னா ஆல்ரெடி மிட்வீக் எவிக்ஷன் முடிஞ்சிருச்சு. ஸோ நாளைக்கு சண்டே எபிசோடில் தான் ஒருத்தர் வந்து வெளியே போவார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் இன்றைக்கே வந்துட்டு எவிக்ஷன் இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து வந்துச்சு. அதுலேயும் நிறைய பேர் ஷாக்கில் இருக்காங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் சிரிப்பு வந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு வச்சு அங்கே வந்து ஒரு குறும்படம் மாதிரி நம்ம மணிக்கு வந்து சொல்கிறாப்புல நம்ம கமலஹாசன் அவர்கள். என்னென்னா அந்த டான்ஸ் மாரத்தானில் வந்துட்டு விஷ்ணுவும் பூர்ணிமாவும் வந்து ஒரு பயங்கரமான பிளான் போட்டிருப்பாங்க. அந்த இந்த சாங்க்கு பருத்திவரன் சாங்க்கு வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் ஆக்சுவலாக கட்டி பிடிக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. பட் அதில் வந்து மணி பூந்து ஒரு வேலையை பண்ணியிருப்பார். அதை அவர் தெரிஞ்சு பண்ணல, தெரியாமல் அதில் இன்னும் ஒரு விஷயத்தை பண்ணலாம் அப்படின்ட்டு செமையாக இருந்திருக்கும். அதில் வந்து பூர்ணிமாவும் ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் 3 பேர் வந்திருப்பாங்க ஆக்சுவலாக அந்த ஒரே விஷயத்துக்கு. ஃபஸ்ட்டு வந்து மணி வந்திருப்பார், ரெண்டாவது விஜயவர்மா வந்திருப்பார், மூணாவது தான் வந்துட்டு நம்ம விஷ்ணு அவங்களா இழுத்து கூப்பிட்டு அதுக்கப்புறமா ஹக் பண்ண விஷயங்கள்லாம் வந்திருக்கும். நல்லா இருந்துச்சு அந்த பர்ஃபார்மன்ஸ் பார்க்குறதுக்கு. ஸோ அதை வந்து இங்கே வந்து கமலஹாசன் வந்துட்டு விஷ்ணுவையும் பூர்ணிமாவும் செம்ம பங்கமாக வச்சு கலாய்க்கிறாரு. நல்லா சிரிக்கிறாங்க, பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. அதில் என்ன சொல்கிறாருன்னா, அந்த எஃபர்ட்லாம் போட்டு செம்மையாக டான்ஸ்லாம் கற்றுக்கிட்டீங்க, ஆனால் என்ன நீங்கள் ரிஹர்சல் பண்ண விஷயம் தான் அங்கே வந்துட்டு பண்ண முடியாமல் போச்சு, கரெக்டாக அந்த நேரத்தில் மாறி போச்சு. நீங்களும் வந்துட்டு அதே மாதிரி நீங்கள் பண்ண டிலேயில் அவர் உள்ளே பூந்துட்டார், நீங்களும் அதை வந்து மனசு உடஞ்ச விஷயத்தை வெளியே காட்டாமல் அப்படியே மெதுவாக கை தட்டாமல் நடிச்சிட்டிங்க, செம்மையாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இந்த பக்கம் பூர்ணிமாவும் மாயாவும் பயங்கரமாக சிரிக்கிறாங்க. ஆனால் விஷ்ணுவும் சாக்குக்குள்ளேயே இருக்காப்புல. இன்றைக்கி என்ன நடக்க போது தெரியலையே. சாட்டர்டே சண்டே 2 எபிசோடுமே இன்றைக்கி முடிஞ்சிடும். அதனால் விஷ்ணு தான் போயிடுவாருன்ற மாதிரி அவருக்குள்ளே ஒரு விஷயம் தோணிட்டுருக்கு. அதனால் அவர் அப்படியே பக்கு பக்கு நின்றுட்டு இருக்காப்புல. அதுக்கப்புறம் மணிக்கிட்ட அந்த விஷயத்த சொல்கிறார், உங்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்று இருக்குது மணி, பாவம் அவங்க 2 பேரும் 2 நாள் பிளான் பண்ணதை நீங்கள் வந்து கெடுத்து விட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவரே ஷாக் ஆவார். சார் எனக்கு எதுவுமே தெரியாது சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்படியே அந்த promo முடியுது. ஸோ கண்டிப்பாக வந்து இதை ஒரு சின்ன குறும்படமாக போட்டு அவங்ககிட்ட காமிச்சாருன்னா இன்னும் காமெடியாக இருக்கும். ஏன்னா அவங்க அந்த மாதிரி தான் பிளான் பண்ணாங்க, அந்த விஷயங்களை நம்மளுக்கு ப்ரொமோலையும் காமிச்சாங்க. ஸோ அதே விஷயங்களை அங்கே மணிக்கிட்ட காமிச்சா, அந்த டீம் கிட்ட காமிச்சா சூப்பராக மாசாக இருக்கும். சரி நீங்கள் சொல்லுங்கள், இன்னையோட கமலஹாசன் அவர்களுடைய எபிசோட் இன்றைக்கி நம்ம நினச்ச மாதிரியே இருக்குமா, இல்லை இது எல்லாமே ப்ரொமோவில் மட்டும்தான் இருக்கும், கமலஹாசன் அவர்களுடைய வழக்கம் போல் கேவலமாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.